தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எங்கும் சிவம், எதிலும் சிவம், அன்பே சிவம். சிவபெருமானை ஆதி கடவுளாக கொண்ட சைவ சமயத்தின் அன்பு நெறியையும் பக்தி நெறியையும் வளர்த்தவர்களில் முக்கியமானவர்கள் நாயன்மார்கள். அதேபோல் அறிவு நெறியை வளர்த்தவர்களின் குறிப்பிடத்தக்கவர்கள் சந்தானாச்சாரியார்கள் என்று அழைக்கப்படும் சந்தான குரவர்கள். இவர்கள் இரண்டு வகையாக பிரிக்கப்பட்டுள்ளனர். அதாவது அகசந்தான குரவர்கள், புற சந்தான குரவர்கள். அகசந்தான குரவர்கள் திருநந்திதேவர், சனத்குமாரர், சத்யஞான தரிசினிகள், பரஞ்சோதியர் ஆவர். திரு கைலாய பரம்பரை என்பது திருநந்தி தேவரை குருவாக கொண்டு தொடங்கப்பட்டது. இவர்கள் நான்கு பேரும் திரு கைலாயத்துடன் நேரடியாக தொடர்பில் உள்ளதால் இவர்களை அகசந்தான குரவர்கள் என்று அழைக்கின்றனர். புற சந்தான குரவர்கள் அகசந்தான குரவர்களின் ஒருவராகிய பரஞ்சோதியாரின் சீடராக மெய்கண்ட தேவர், அருள்நந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவாச்சாரியார் ஆகிய நால்வரும் புற சந்தான குரவர்கள் ஆவர். இப்படி அக சந்தான குரவர்கள் மற்றும் புற சந்தான குரவர்களின் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஒவ்வொரு பதிவாக நாம் பார்க்கலாம். அந்த வரிசையில் புற சந்தான குரவர்களில் நான்காம் ஆனவர் உமாபதி சிவாச்சாரியார். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. உமாபதி சிவாச்சாரியார் தில்லையில் தீட்சிதர் மரபில் சம்பு தீட்சிதர் கௌரி அம்மையார் தம்பதிக்கு கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பிறந்தார். வேதங்களையும் சிச்சை, கல்பம், வியாக்கரணம், சந்தஸ், நிருத்தம், ஜோதிடம் என ஆறு அங்கங்களையும் கற்றதோடு மட்டுமில்லாமல் திருக்குறள், பன்னிரு திருமுறைகளையும் கற்றார். வடமொழி, தமிழ் இரண்டிலும் புலமை பெற்றார். பதினாறாம் வயதில் இவருடைய திருமணம் நடந்தது. தீட்சைகள் செய்விக்கப்பட்டு சிதம்பரம் நடராஜருக்கு பூஜைகள் செய்யும் உரிமையும் வழங்கப்பட்டது. உமாபதி தீட்சிதர் தமக்குரிய பூஜை முறை நாட்களில் தில்லை திருச்சிற்றம்பலத்தானுக்கு பூஜைகள் செய்தார். மற்ற நாட்களில் தனது தந்தை தமக்கு பெட்டகத்துடன் அளித்திருந்த சிவகாமி நடராஜர் விக்கிரகங்களை பூஜித்து வந்தார். உமாபதி சிவாச்சாரியார் மெய்கண்டாரை குருவாக ஏற்றல். அக்காலத்தில் தில்லை மூவாயிரவரில் முக்கியமான தலைமை பொறுப்பில் இருக்கும் தீட்சிதரை மேளதாளத்தோடு பல்லக்கில் தீவட்டி மரியாதையோடு அனுப்பி வைக்கும் வழக்கம் இருந்து வந்தது. பகல் நேரமானாலும் இந்த தீவெட்டி மரியாதை உண்டு. ஒரு நாள் உமாபதி சிவாச்சாரியார் அப்படியே கோவிலில் வழிபாடுகளை முடித்துக்கொண்டு பல்லக்கில் அமர்ந்து தீவெட்டி மரியாதை சகிதம் மேளதாளத்தோடு சென்று கொண்டிருந்தார். அங்கே ஒரு வீட்டு திண்ணையில் அமர்ந்திருந்த மறைஞான சம்பந்தர் இதை கண்டதும், பட்ட மரத்தில் பகல் குருடு போகுது பார் என்று உமாபதி சிவத்தின் காதில் விழும்படி சத்தமாக சொல்லி சிரித்தார். அதை கேட்ட உமாபதி சிவத்திற்கு அதன் தாற்பயம் புரிய அவர் மனதில் அந்த வித்து விழுந்து ஞான அக்னி பற்றி கொண்டது. பல்லக்கிலிருந்து அப்படியே குதித்து மறைஞான சம்பந்தரின் கால்களில் விழுந்து வணங்கி தன்னை சீடராக ஏற்கும்படி கேட்டுக்கொண்டார். மறைஞான சம்பந்தர் ஒரு வார்த்தை கூட பேசாமல் அங்கிருந்து எழுந்து நடக்கத் தொடங்கினார். உமாபதி சிவம் அவரை பின்பற்றினார். சற்று தூரம் சென்ற மறைஞான சம்பந்தர் ஒரு வீட்டு வாசலில் நிற்க அங்கே அவர் கைகளில் கூழை வார்த்தனர். அந்த கூழை அப்படியே கைகளில் ஏந்தி குடித்தார் மறைஞான சம்பந்தர். அப்போது கூழ் அவர் கைகளின் வழியே வழிந்தது. மறைஞான சம்பந்தர் கையிலிருந்து வழிந்த கூழை குரு பிரசாதம் என கூறிவிட்டு கைகளில் வாங்கி குடித்தார். அன்று முதல் மறைஞான சம்பந்தரின் ஆயத்த சீடரானார் உமாபதி சிவாச்சாரியார். உமாபதி சிவம் மறைஞான சம்பந்த குருவின் மீது கொண்ட ஈடுபாட்டால் எழுதிய நூல் செஞ்சுவிடி தூது என்பதாகும். உமாபதி சிவாச்சாரியார் சிவஞான போதம், சிவஞான சித்தியார் போன்ற பல நூல்களை கற்று மறைஞான சம்பந்தரிடம் சித்தாந்த தெளிவு பெற்று அவரின் தலைமை மாணவராகவும் உயர்ந்தார். அன்றைய நெறிகளை மீறி தில்லை மூவாயிரவர் அல்லாது ஒருவரை குருவாக ஏற்றதால் மூவாயிரவர் சமூகத்திலிருந்து விலக்கி வைக்கப்பட்டு பூஜை செய்யும் உரிமையும் மறுக்கப்பட்டது. ஊரை விட்டு விலகி சிதம்பரத்தின் கிழக்கு எல்லையில் கொற்றவன்குடி என்னும் பகுதியில் தங்கி சைவ சித்தாந்த நெறிகளை பரப்பி வந்தார். அவரிடம் சித்தாந்தம் பயின்றவர்கள் அவருக்கு திருமடம் கட்டி தந்தனர். நாளடைவில் இம்மடம் கொற்றவன்குடி உமாபதி சிவன் மடம் என பெயர் பெற்றது. உமாபதி சிவம் குருமூர்த்தம், அதாவது கொற்றவன்குடி திருமடம், சிதம்பரத்தின் கிழக்கில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அண்ணாமலை நகர் செல்லும் வழியில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் பொறியியல் கல்லூரிக்கு அருகில் அமைந்துள்ளது. பெத்தான் சாம்பானுக்கு முக்தியளித்தல். பெத்தான் சாம்பான், அதாவது பெற்றான் சாம்பான், தில்லை கூத்தம்பெருமான் கோயிலுக்கு விறகு வெட்டி கொண்டு வரும் தொண்டு புரிந்தவர். அவரது பக்குவம் கண்டு நடராஜ பெருமான் சாம்பான் கனவில் தோன்றி ஒரு கடிதத்தை உமாபதி சிவாச்சாரியாருக்கு அளிக்கும்படி ஆணையிட்டார். கடிதத்தில் அடியார் கெளியன் சிற்றம்பலவன் கொற்றம் குடியார் கெழுதியைச் சீட்டு படியின் மிசை பெற்றான் சாம்பானுக்கு பேதமரத் தீக்கை செய்து முக்தி கொடுக்க முறை என்று சீட்டு கவியாக பெத்தான் சாம்பானுக்கு முக்தியளிக்கும்படி ஆணையிட்டிருந்தார். திருமுகத்தை படித்த உமாபதி சிவாச்சாரியார் பெற்றான் சாம்பானுக்கு சத்தியோ நிர்வாண தீட்சையை கொடுத்து முக்தியளித்தார். பெற்றான் சாம்பான் உடலோடு முக்தி பெற்றார். சாம்பானின் மனைவி உமாபதி சிவாச்சாரியார் தன் கணவனை கொன்றுவிட்டதாக அரசனிடம் முறையிட்டார். உமாபதி சிவாச்சாரியார் பூஜை தீர்த்தத்தை ஒரு முறை முள்ளுச்செடி மேல் தெளித்து அதற்கு முக்தியளித்தார். முள்ளுச்செடி ஒளிமயமாக உருவத்துடன் விண் புகுந்ததைக் கண்ட அனைவரும் நடராஜர் உமாபதி சிவாச்சாரியாரிற்கு முக்தியளிக்கும் உரிமையை அளித்ததாக உணர்ந்தனர் என்ற கதை ஒன்று உள்ளது. சிதம்பரம் நடராஜருக்கு பூஜை செய்யும் உரிமை கொண்ட உமாபதி சிவாச்சாரியாரை தீட்சிதர் அல்லாத ஒருவரை தன் குருவாக ஏற்றதால் அந்த சமூகத்திலிருந்து விலக்கி வைக்கப்பட்டு பூஜை செய்யும் உரிமை மறுக்கப்பட்டதால் இவர் சிதம்பரத்தை விட்டு நீங்கி வேறிடத்தில் வாழ்ந்து வந்தார். கோவிலில் கொடியேற்றுவதற்கான இவருடைய முறை வேறொருவருக்கு சென்றது. அந்த வேறொருவர் எவ்வளவு முயன்றும் கொடி ஏறவில்லை. அந்தணர்கள் உமாபதி சிவாச்சாரியாரை வரவழைத்து கொடியேற்றும்படி கேட்டுக்கொண்டனர். உமாபதி சிவாச்சாரியார் நான்கு பாடல்களை பாடவும் கொடி ஏறியது. உமாபதி சிவாச்சாரியார் எழுதிய நூல்கள் ஏராளம். இவர் சித்திரை மாதம் ஹஸ்த நட்சத்திரத்தன்று கொன்றவன்குடி திருமடத்தில் சிவபெருமானோடு ஒன்றர கலந்தார். இத்துடன் சந்தான குரவர்களை பற்றிய வரலாறு நிறைவு பெற்றது. மேன்மைகோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.